அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் இருநூற்றி எட்டின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர் சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் இருபத்தி எட்டு ஏழு இருபது இருபத்தி நான்கு ஞாயிறு. தப்பி பிழைத்த திருடர்களில் மூன்றாம் அவரை வானத்தூதர் எரியும் உலைக்குள் திடீரென்று உள்ளே தள்ளினார். உலைக்குள் ஒரு முறை அவர் சுற்றி பார்த்தபோது அவரது ஞானத்தந்தை ஒருவரை கண்டார். அவர் முழுவதும் எரிந்து கொண்டிருந்தார். அவர் அவரிடம், ஏழை ஞானத்தந்தையே, நீங்கள் எப்படி இங்கே வந்தீர்கள் என்று கேட்டார். இன்னும் சிறிது தூரம் செல்லுங்கள், நீங்கள் மனைவியாகிய உம் ஞான தாயையும் காண்பீர்கள். இதற்கான காரணத்தை அவர் உங்களுக்கு கூறுவார். அச்சகோதரர் சிறிது தூரம் சென்ற பின்னர் அந்த மூதாட்டி உடல் முழுவதும் எரிந்த நிலையில் அவர் கண்ணில் பட்டார். அவரை சுற்றி தானிய படையல்களை நிறைந்து அவை முற்றிலும் அவரோடு எரிந்து கொண்டிருந்தன. அவர் அவளிடம் கேட்டார், ஏழை பரிதாபகரமான ஞானத்தாயே, நீங்கள் ஏன் இப்படி ஒரு கொடூரமான வேதனைக்கு உள்ளாக்கப்பட்டீர்கள்? அதற்கு புனித பிரான்சிஸ் முன்கூட்டியே அறிவித்தது போல, பெரும் பஞ்சத்தின் போது நானும் என் கணவரும் நாங்கள் விற்ற உணவையும் தானியங்களையும் தவறான எடை போட்டு விற்றோம். எனவே நாங்கள் இந்த எரியும் தணலில் வெந்து கொண்டிருக்கின்றேன் வெந்து கொண்டிருக்கின்றோம். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. எல்லாவற்றையும் அறிய வேண்டும் என்பதே உன் அறியாமை. இயல்பை அறி, அதுவே உன் வாழ்வின் நெறி. என்ன நடைப்பயிற்சி மேற்கொண்டாலும் யானையின் உடல் எடை குறையாது. தியானம் செய்வதால் நெருப்பு என்றும் தலைக்கீழாய் எரியாது. நகர்வது வாழும், நிற்பது விழும் என்பது பிரபஞ்ச உண்மை. என்ன ஆயினும் நகர், உனக்கு யாரும் இல்லை நிகர். நீரின் தாகத்தை வேர் அறியாது. யார் சொல்கிறார்கள் என்பதை விட என்ன சொல்கிறார்கள் என்பதே முக்கியம். உடலின் மொழி கற்க இன்னும் கல்லூரிகள் கட்டப்படவில்லை. வெறும் தண்ணீர் உன் தாகத்தை தீர்ப்பதில்லை. ஒரு கைப்பிடி சோறு உன் பசியை ஆற்றுவதில்லை. நீ தூங்கும் தூக்கமும் உன்னை விழிப்படைய செய்யும். நீ செய்யும் எந்த செயலும் உன்னை பாதிப்பதில்லை. அதோடு நீ கொண்டிருக்கும் எண்ணமே எல்லாவற்றையும் தீர்மானிக்கும். நாளை சந்திப்போம்.